சம்மந்தம் இருக்கும்னு நினைக்கிறீங்களா என்ன?
வேல் யாத்திரை நாங்கள் முறைப்படி பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து அனுமதி கேட்டோம். தகுந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளோட என்ன கட்டுப்பாடுகள் விதித்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு நாங்கள் நடத்துகிறோம். ஏன் இன்று மக்கள் தங்களுடைய இயல்பு வாழ்க்கையை கொரோனாவோடு வாழ பழகிக்கொள்ள வேண்டிய சூழல் நம்ம வந்திருக்கோம். பொருளாதார ரீதியாக, இயல்பு வாழ்க்கை, மற்ற எல்லா விஷயங்களையும் இன்னைக்கு கொரோனாவிலிருந்து பாதுகாத்து கொண்டு வாழ்க்கையை நடத்துவது எப்படின்னு வரும்போது ஒரு அரசியல் கட்சியாகிய நாங்களும் தகுந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளோடு மக்கள் பிரச்சனைகளை பேசுவதற்கும் மக்களுக்கு சில தகவல்களை எங்கள் வாயிலாக எடுத்துச் செல்வதற்கும் ஒரு அரசியல் கட்சிக்கு ஜனநாயக ரீதியாக உரிமை உண்டு. அந்த வகையில் நாங்க வேல் யாத்திரையை மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டங்களை எடுத்துட்டு போகணும். தமிழ்நாட்டில் தொடர்ச்சியா ஒரு குறிப்பிட்ட ஹிந்து மதத்தை மட்டுமே தாக்கி நடக்கின்ற அரசியலுக்கு எதிராக அந்த அரசியலை பற்றி மக்களுக்கு சொல்வதற்காக இந்த வேல் யாத்திரை பண்றோம். இதுல அரசாங்கம் ஒத்துழைப்பு கொடுத்து இதை ஸ்மூத்தா நடத்துறதுக்கு பதிலா எல்லா இடத்துலையும் அதை கைது பண்ணி தொண்டர்களை அடைச்சு வச்சு அதுக்கு பிரச்சனை பண்ணி அப்புறம் கடைசியில இவங்க தான் போக்குவரத்துக்கு காரணம், பிரச்சனைக்கு காரணம்னு ஒரு பதில சொல்றாங்க. கொஞ்சம் காவல்துறை இதற்காக திட்டமிட்டு இந்த யாத்திரை போனா எந்த பிரச்சனை யாருக்கும் இல்லாம அமைதியா அது போயிருக்கும். இங்க 5 தான் வரணும், இங்க 4 தான் வரணும், இங்க 3 தான் வரணும், இதுக்கு இடையில யாராவது வந்துட்டாங்கன்னு சொன்னா அது பொதுமக்களாவும் இருக்கலாம், மற்றவங்களா இருக்கலாம், அவங்களையும் ஒன்னா சேர்த்து கொண்டு போறது. இதெல்லாம் இந்த ஒட்டுமொத்தமா இந்த கலையபுரத்துல ஏதோ வேல் யாத்திரை சட்டத்திற்கு எதிராக நடப்பது போல ஒரு உருவாக்கத்தை கொடுக்க நினைக்கிறார்கள். உண்மை அதுவல்ல. பாரதிய ஜனதா கட்சி சட்டத்தை மதிக்கின்ற கட்சி. அரசியலமைப்பு சட்டம் மற்ற சட்டங்கள் எல்லாமே இந்த நாட்டுக்கு அதுதான் உயர்ந்த நிலை. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நாங்கள் சட்டத்திற்கு மேம்பட்டவர்கள் அப்படின்னு எல்லாம் எங்கேயும் எங்களோட எண்ணம் இல்லை. எங்கள் ஜனநாயக உரிமைகளுக்கு ஒத்துழைப்பு கொடுங்கள் என்றுதான் தமிழக அரசுக்கு நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம்.